Pandiraj சாரோட 5-6 இயர்ஸாக நான் அவரோட கான்வர்சேஷனில் இருந்திருக்கேன். அதில் அவரோட ஏஸ்தட்டிக்கும் என்னோட சவுண்டும் சேரணும்னு சொல்லி நான் ரொம்ப அவர்கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் முன்னாடி. ஸோ இந்த பட வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பாண்டிராஜ் சார். இந்த மியூசிக் ஆல்பம் தலைவன் தலைவி ஆல்பம் வந்து எனக்கு கொஞ்சம் பர்சனலி ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்பேஸில் வந்திருக்கு. நிறைய ரூட்டட் எலிமெண்ட்ஸையும் அப்புறம் கொஞ்சம் மாடர்ன் சவுண்ட்ஸும் மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் யோசித்தோம். ஒரு முக்கியமான ஒரு கொலாபரேஷன் நான் சொல்லலாம். எனக்கு I think after 2017 பிரதீப்போட ஒரு சாங் இதில் ரிலீஸ் ஆகுது. ஜாஃப்னாலேருந்து ஒரு குருஜின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ் ஆர்டிஸ்ட், அவர் ஒருத்தரும் இதில் ஃபர்ஸ்ட் அவர் பாடியிருக்காரு. I am very happy. Punya பாடியிருக்காங்க. And huge set of musicians work. Indian choral ensemble வந்து ஒரு பெரிய ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த மியூசிக்கல் இதில். சேதுனாவோட ஒரு ஸ்பெஷல் ஆக்டிங் ஸ்கில் இருக்குது. அதை வந்து பயங்கரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தாங்கன்னு நான் நினச்சேன் அந்த படம் பார்க்கும்போது. உங்களுக்கு கனெக்ட் ஆச்சுன்னா டெஃபினெட்லி உங்களோட குட்டீஸ் ஃபேமிலிஸ் எல்லாரும் கூட்டிகிட்டு வந்து தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். And please support the album if you like it.